ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, நாம கேட்டது நிச்சயமாக கிடைக்கும். நாம நினைச்சதோ நிச்சயமாக நடக்கும். நாம எதிர்பார்த்த வாழ்க்கையோ இங்கே எந்த விதமான குறையும் இல்லாமல் சாய்பாபாவுடைய ஆசீர்வாதத்தால் பரிபூர்ணமாக தங்கு தடையின்றி உங்களுக்கு கிடைக்கும். தீவிரமான நம்பிக்கையோட ஒரு மனுஷன் எந்த அளவுக்கு சாய்பாபா கிட்ட வராங்களோ அந்த அளவுக்கு அவங்க அனைத்தையும் முழுமையாக வாங்கிப்பாங்க. நம்மளோட வாழ்க்கை எப்போ வளர்ச்சி அடையுது? நம்பிக்கை இருக்கும்போது மட்டுமே. அந்த நம்பிக்கையை இழந்துட்டோம் அப்படின்னா உங்க முன்னாடி எதிரில் வந்து சாயப்பா வந்து நான் இருக்கேன்னு சொன்னா கூட நாம நம்ப மறுப்போம். ஏன்னா நம்பிக்கை குறைஞ்சிடுச்சு. நம்பிக்கை ஏன் குறைஞ்சது, எதுக்கு குறைஞ்சது அப்படின்றதுக்கு நிறைய பதில்கள் உங்களுக்குள்ளே இருக்கும். அது எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு நம்பிக்கையை ஏற்படுத்தி நம்ம வாழ்க்கையில் வாழ்ந்தாதான் நாம் உயரத்தில் பறக்க முடியும். அப்படி இல்லைன்னா நம்மளுடைய பறப்பதற்கு ரெக்கை இருந்தும் அது பறக்க முடியாமலே போயிட்டோம். ஒரு பறவைக்கு எதுக்கு கடவுள் ரெக்கை கொடுத்துருக்காருன்னா அதுதான் அதனுடைய ஆயுத்தம்.
அதை வச்சு தான் அது மேலும் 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 பறக்கும். ஆனால் தனக்கு அந்த ரெக்கை இருக்கிறதையே மறந்து அது பறக்காமல் ஒரு இடத்துலையே இருந்தால் என்ன ஆகும்? சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் செத்து போயிடும். அதே மாதிரி தான் மனுஷனுக்கு இருக்கக்கூடிய ரெக்கை அப்படின்றது அந்த நம்பிக்கை. அந்த நம்பிக்கை இல்லை அப்படின்றதால தான் அவன் அவநம்பிக்கையோட வாழ்க்கையை வாழ்ந்து கழிச்சிட்டு மறுபடியும் புது வாழ்க்கை வாழறான். அவன் நம்பிக்கை என்னைக்கு ஏற்படுதோ அன்னைக்கு அவன் ஜெயிப்பான். அவனுக்குள்ள இருக்கக்கூடிய திறமையை அவன் முற்றிலும் அறிவான். அப்போ அந்த முற்றிலும் அறியும் போது அவனுக்கு என்ன தோணுதுன்னா, கண்டிப்பாக நான் கேட்ட எல்லா விஷயத்தையும் சாய்பா வந்து நடத்தி காட்டுவாங்க. அதற்காக நம்ம அவசரப்பட்டு நம்ம வாழ்க்கையை நான் அவன் இழந்துடக்கூடாது. நாம் நல்லா வாழ்வதற்கான வாழ்க்கையை தான் சாய்பா நமக்கு கொடுத்துருக்காங்க. இங்கே என்னோட வாழ்க்கையில் எந்த குறையும் இல்லாமல் நான் வாழுறேன். என்னுடைய குறைகள் ஒன்றும் பெருசு இல்லை. எனக்கு கிடைச்ச வாழ்க்கையை மட்டும் பார்க்குறேன், கிடைக்காத வாழ்க்கையை நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த கிடைத்த வாழ்க்கையை சிறப்பாக வாழ வாழ கண்டிப்பாக நான் எதிர்பார்க்கிற வாழ்க்கையை என்னுடைய சாயப்பா எனக்கு கொடுத்து என் வாழ்க்கையை வளர்ச்சியாக்கி அதன் மூலமாக சாதனை படைக்க என்னுடைய சாயப்பாவால் முடியும். இப்படிப்பட்ட ஒரு சிந்தனைகள் நம்ம மனசில் எழுந்துடுச்சுன்னா போதும், உங்களுக்கு அதை தாண்டி உங்கள் வாழ்க்கை என்னைக்கும் பின்னடைவு அப்படின்றது இருக்கவே இருக்காது. வாழ்க்கையில் நிறைய பேர் பின்னடைவை சந்திப்பதற்கு காரணம் இந்த மாதிரியான சிக்கல்களை ஏற்படுத்திக்கிட்டதால மட்டுமே. ஒரு அமைதியான மனநிலை இங்கே நிறைய மனுஷங்க இழந்து போயிடுறாங்க. அந்த அமைதியான மனநிலை எப்போ வரும்? மனசுல எந்த குழப்பமும் இல்லாதப்போ. குழப்பங்கள் பயத்தின் அடிப்படையில் உருவாகுது. பயம் இருக்கிறவன் தான் குழப்பத்தில் நிற்கிறான். பயம் இல்லாதவனுக்கு குழப்பங்கள் ஒன்றும் இல்லை, தெளிவாக தெரியுது அவன் பாதை, தான் என்ன செய்யணும் அப்படின்றதுல அவன் தெளிவாக யோசிச்சு அதன்படி அவன் போறதால வெற்றி பெறுறான். நல்லா யோசிச்சு பாருங்க, நாம எப்போ நிலை தடுமாறுறோம், எப்போ சரியான கணிப்பு வச்சிருக்கோம்.
நம்மள ஒரு காலத்தில் எல்லாரும் சொல்லுவாங்க, நீ ரொம்ப ஸ்ட்ராங் மைண்ட் பர்சன், பட் ஏன் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, நம்ம என்னைக்கு ஸ்ட்ராங் மைண்டடாக இருந்தோமோ அன்னைக்கு குழப்பம் இல்லை, பயம் இல்லை. அது எல்லாம் வந்த உடனே அந்த ஸ்ட்ராங் மைண்ட் அப்படின்றது வேற மாதிரி மைண்டாக போயிடுச்சு. ஒரு மாதிரி பலகீனத்தின் அடிப்படையில் எல்லாத்தையும் திங்க் பண்ணுறோம். அதை தான் நம்ம வாழ்க்கை உயிர் மூச்சா நினைக்கிறோம். கற்பனைகள் அதிலே தான் ஆரம்பிக்குது. ஒரு கற்பனைகளை பண்ணுறதுல கூட எதிர்மறை எண்ணங்களை பேஸ் பண்ணி தான் நம்ம பண்ணுறோம். நமக்கு ஒரு தீராத நோய் இருக்கிற மாதிரி, நம்ம வாழ்க்கையில் முற்றிலும் அழிஞ்ச மாதிரி, நம்ம வாழ்க்கையில் ஒரு இருண்ட இடம் மட்டும்தான் நமக்கு கிடைச்ச மாதிரி, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகளை தான் நம்ம கற்பனை பண்ணுறோம். நல்ல விஷயத்துக்கு கற்பனை செய்வதே இல்லை. அப்படியே செஞ்சாலும் பத்து சதவீதம், மீதி இருக்கிற தொண்ணூறு சதவீதம் எங்கன்னா எதிர்மறை எண்ணங்களோட கற்பனை திறனை வளர்த்து விட்டுடுறோம். எனக்கு வரக்கூடிய கேள்விகள் என்ன அப்படின்னா, எனக்கு கெட்ட கனவு வருது, எனக்கு பயமா இருக்குது, எனக்கு தடுமாற்றமா இருக்குது, என்ன முடிவு எடுக்கிறது அப்படின்னு எனக்கு தெரியல. இந்த என்ன முடிவு எடுக்கிறது அப்படின்ற குழப்பங்கள் ஏன் தெரியுமா இத்தனை மனுஷங்களுக்கு வருது, ஈவன் எனக்கும் உட்பட. நாம் அடிக்கடி நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய முடிவை மாற்றிக்கிட்டே இருக்கோம். எதுலேயும் ஒரு நிலையான விஷயத்தை ஃபாலோ பண்ணுறது இல்லை. காலையில் ஒரு முடிவு, அதே முடிவு அன்னைக்கு ஈவினிங் வந்து மாறுது. இல்லைன்னா நம்ம எடுத்த முடிவு நம்ம தெளிவாக வச்சிருப்போம். அப்போ யாராவது ஒருத்தவங்க வந்து நம்மளை வந்து ஒரு கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க. உடனே முடிவை மாற்றிடுவோம். முடிவை மாற்றினதுக்கப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரியான பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுவோம், தோற்று போயிடுவோம். ஏன்னா இது உங்கள் முடிவு இல்லை, இது நிர்பந்தத்தின் பேரில் எடுத்த முடிவு. நீங்கள் ஒரு முடிவை இயல்பாக எடுத்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் வளர்ச்சி கிடைச்சிருக்கும். அப்படியே வளர்ச்சி கிடைக்கல, ஒருவேளை அது மூலமாக நீங்கள் தோல்வி அடைஞ்சால் கூட அங்கே நீங்கள் கற்றுக்க வேண்டிய விஷயத்த உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் கற்றுக்கிட்டு அதை இன்னும் சரி பண்ணி அடுத்த வளர்ச்சியை அடைஞ்சிருப்பீங்க. அப்போ முடிவு எடுக்காமல் இருப்பதற்கு காரணம், நீங்கள் பல பேர்கிட்ட கேட்கக்கூடிய விஷயங்கள், இது நான் எடுத்த முடிவு சரியா கேட்கறது தப்பு இல்லை, ஆனால் அவங்களுடைய முடிவு தான் இறுதியான முடிவு அப்படின்னு அவங்களுக்காக நீங்கள் அந்த முடிவை எடுத்து அதன்படி உங்கள் வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டதால தான் வரக்கூடிய தோல்விகள். அதனால தான் உங்களுக்கு எந்த ஒரு முடிவும் தடுமாற்றத்தை கொடுக்குது.
அப்போ வாழக்கூடிய வாழ்க்கையை நம்ம சரியாக வாழாததுக்கு காரணம், நாம் என்ன பண்ணுறோம், காதை நல்லா ரொம்ப ஷார்ப்பாக வச்சுருக்கோம். யார் யாரெல்லாம் என்னென்ன சொல்கிறாங்களோ அதுதான் உங்கள் முடிவு அப்படின்னு நினச்சி நீங்கள் முடிவு எடுக்கிறீங்க. தோற்று போயிடுறீங்க, வாழ்க்கையில் வெறுத்தும் போயிடுறீங்க, வாழ்க்கையே வெறுத்து போயிடுது. அப்போ நம்பிக்கை எங்கே போயிடுச்சு அப்படின்னா, இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்க, நான் முடிவெடுத்தா வாழ்க்கையில் எந்த ஒரு இடத்தையும் என்னால் செய்ய முடியல. இப்படிதான் எல்லாரும் எல்லாரோடைய விஷயங்களும் இப்படிதான். அப்போ நம்ம ஒரு டைமில் ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக இருந்தோம், நம்ம வெற்றிகள் சூப்பராக இருந்தது. அப்போ இந்த குழப்பம் இல்லை, இப்போ இந்த குழப்பம். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு வாழ வேண்டிய வயசில் நிறைய குழப்பத்தை ஏற்படுத்தி மனசளவில் பாதிக்கப்பட்டு இருக்கோம். அந்த மனசில் பாதிக்கப்பட்டதோட விளைவுகள் தான் இப்போ நம்ம வெளிப்படையாக பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள். உள்ள என்ன இருக்கோ அதுதான் வெளியில கிடைக்குது. வெளியில என்ன இருக்குதோ அதை உள்ள கொண்டு போறோம். இந்த ரெண்டு விஷயங்கள் தான். ஒரு விஷயத்தை கண்ணு பார்க்குது, காது கேட்குது இல்லையா? இதெல்லாம் வெளியில இருந்து வரக்கூடிய விஷயங்கள். நீங்க வெளியில இருந்து உள்ள என்னென்ன விஷயங்களை நீங்க அலோ பண்றீங்களோ அதுதான் உள்ள போய் அதனுடைய வெளிப்புறத்துல வந்து நிக்குது. ஒரு மூச்சையை எடுத்துக்கோங்களேன், உள்ள இழுக்கிறோம், வெளி விடுறோம். உள்ள மூச்சு இழுக்கலைன்னா வெளியில அந்த காத்து வருமா? அப்போ உள்ள சிந்தனைகள், உள்ள எண்ணங்கள் போறதால தான் அந்த எண்ணங்கள் பிரதிபலிக்குது. அப்போ உள்ள கெட்ட எண்ணங்களோ, தீங்க விளைவிக்கக்கூடிய எண்ணங்களோ, பயத்தை உருவாக்கக்கூடிய எண்ணங்களோ உள்ள போச்சு அப்படின்னா அது எப்படி வரும்? அங்க என்ன ஃபில்டரா இருக்கு? என்ன எடுக்கிறோமோ என்ன எடுத்துக்கிறோமோ அதான் வெளியில கொடுக்குறோம். ஸோ வார்த்தை வாழ்க்கையில் நிறைய பேர் நெகட்டிவ் இருக்கக்கூடிய விஷயத்துக்கு காரணம், வாழ்க்கையை அவநம்பிக்கை ஏற்படுத்துவதற்கு காரணம் நீங்கள் என்ன எடுக்கிறீங்க, என்ன சுவாசிக்கிறீங்க, எந்த மாதிரியான கருத்துக்களை உங்கள் மனசில் வைக்கிறீங்க, அந்த கருத்துக்களோட வெளிப்பாடுகள் தான் நம்மளுடைய செயல்களாக மாறிக்கிட்டே இருக்கு. அதான் அந்த குரங்கு பொம்மையை காட்டியிருப்பாங்க.
அந்த குரங்கு பொம்மையை சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லா வீட்டிலையும் நம்ம வச்சிருப்போம். கெட்டதை கேட்காத, கெட்டதை பேசாத, கெட்டதை பார்க்காத. ஆனால் உலகத்தில் எல்லா மனிதர்களும் இதை தான் அதிகமாக பார்க்குறாங்க, அதிகமாக கேட்குறாங்க, அதிகமாக பேசுகிறாங்க. நிறைய விஷயங்கள். ஒன்றும் இல்லை, நம்ம நியூஸ் பேப்பரை எடுத்தோம், இல்லை ஒரு நியூஸ் சேனலை பார்த்தோம், இல்லை அதையும் தாண்டி வேறு ஏதாவது வீடியோஸை பார்த்தோம் அப்படின்னா ஒரு பாசிட்டிவான விஷயத்தை பார்க்கறதுக்குன்னு சில பேர் மட்டுமே ஒரு மனசில் படபடப்பையும் ஒரு பயத்தையும் பார்க்கக்கூடிய விஷயங்கள் தான் பல பேர். அப்போ இந்த பல பேர் சொசைட்டியில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? அப்போது அந்த பல பேர் வாழ்ந்த வாழ்க்கை அவங்க வெளிப்படுத்தக்கூடிய விதங்கள் தான் இன்னைக்கு உலகம் கெட்டு போயிடுச்சு, உலகத்தில் நல்ல விஷயங்களே இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி என்னென்னமோ பேசிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் நாம் முற்றுப்புள்ளி வச்சோம் அப்படின்னா தான் நம்ம வாழ்க்கையில் நம்பிக்கை ஏற்படும். இல்லைன்னா கடைசி வரைக்கும் இந்த புலம்பல் தான். அப்போ இந்த புலம்பலோடு நீங்கள் கடைசி வரைக்கும் வாழ்ந்தீங்கன்னா நல்ல வாழ்க்கையை எப்படி வாழ முடியும்? கேள்வி கேட்டு பாருங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வாழ முடியாது. ஒரு ஆரோக்கியமான மனுஷன் தான் நடக்க முடியும், ஓட முடியும். ஆரோக்கியம் இல்லாத மனுஷங்க ரன்னிங் ரேஸில் கலந்துக்கிட்டாங்கன்னா எப்படி ஓட முடியும்? கண்டிப்பாக ஓட முடியாது, மயக்கம் போட்டு கீழே விழுந்துருவாங்க. அப்போது ஆரோக்கியமாக இருந்தால் எல்லா விஷயங்களும் நடக்குது. அதே மாதிரி ஆரோக்கியமான எண்ணங்களும் உருவாச்சுனா தான் ஆரோக்கியமான வாழ்வு கிடைக்கும். ஆரோக்கியமான வாழ்வு கிடைக்கணும், ஆரோக்கியமான எண்ணங்கள் நம்ம மனசுல வரணும்னா நம்ம பார்க்கக்கூடியது, கேட்கக்கூடியது, சொல்லக்கூடியது, இதில் நம்ம கவனத்தை செலுத்தணும். என்னதான்ப்பா நம்ம பார்க்குறோம், என்னதான் நம்ம பேசுகிறோம், எதை பற்றி தான் நம்ம நினைக்கிறோம். Yes, it's a very easiest way. அப்பப்போ நீங்கள் அனலைஸ் பண்ணி பாருங்க, உங்கள் மைண்டுக்குள்ளே இருக்கக்கூடிய கேள்விகள், அதுக்கு ஒன் உருவான உருவான பதில்கள், இதுதான் உங்கள் வாழ்க்கையில் அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்றத யோசிக்கும். நிறைய கேள்விகளும் நிறைய பதில்களும் நம்மக்கிட்டே இருக்கு. அதை நீங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் ரொம்ப தெல்ல தெளிவாக கேள்விகளை கேட்டு பதில்களை வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் புத்திசாலியான மனிதர்கள். அப்போது இந்த ஆடியோவோட தொடக்கத்தில் சொன்னது தான், என்ன கேட்குறீங்களோ அது கிடைக்கும், என்ன நினைக்கிறோமோ அதுவும் நடக்கும்.
இதை எல்லாத்தையும் நம்ம ஃபுல்ஃபில் பண்ணிட்டோம் அப்படின்னா ஏன் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது அப்படின்றத நீங்களே நினச்சி பாருங்க. ஸோ வாழ்க்கைன்றது ஒவ்வொரு மனுஷனுக்கும் கிடைச்ச ஒரு பொக்கிஷம். அதை நாம் சரியாக பயன்படுத்தி வாழ்க்கையில் வாழ்ந்துட்டோம் அப்படின்னா இதை விட சொர்க்கம் இந்த உலகத்திலேயே இல்லை. அந்த மாதிரியான வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீங்க. எல்லாரும் நல்லபடியாக வாழ்ந்து சாதிக்கணுன்றது தான் சாயப்பாவுடைய ஆசை. அவரோட ஆசையை பூர்த்தி பண்ணிட்டோம் அப்படின்னா நீங்கள் நினச்சது எல்லாம் நடக்கும்னு சொல்லி இந்த ஆடியோவை முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.